யோ கான்ஸ்டபிள், ஒவ்வொருத்தரையா வர சொல்லியா? நீ எங்க தங்கியிருக்க?
எங்க அப்பா அம்மா கூட.
உங்க அப்பா அம்மா எங்க தங்கியிருக்காங்க?
என் கூட தான் தங்கியிருக்காங்க.
நீங்க எல்லாரும் எங்க தங்கியிருக்கீங்க?
நாங்க எல்லாருமே ஒன்னா தான் தங்கியிருக்கோம்.
உங்க வீடு எங்க இருக்கு?
எங்க பக்கத்து வீட்டுக்கு அடுத்து இருக்கு.
உங்க பக்கத்து வீடு எங்கடா இருக்கு?
ம், சொன்னா நம்ப மாட்டீங்க.
பரவாயில்ல சொல்லு.
எங்க வீட்டுக்கு அடுத்து இருக்கு.
டேய்!
எஸ்கேப்.
நீ இன்னொரு நாள் மாட்டாமையா போயிட போற, அப்ப இருக்கு. நெக்ஸ்ட். டேய் திருட்டு பயலே, டெய்லி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ரெண்டு வேளையும் கையெழுத்து போட்டு போகணும், தெரியுதா?
தெரியுதுங்கய்யா.
மைண்ட் it.
ஐயா ஒரு டவுட்டு, கையெழுத்த போட்டுட்டு வழக்கம் போல திருட போலாங்கல்ல?
கேளு.
திருடுறதுல பாதி இங்கதான் வரப்போகுது, அதுக்காட்டி இந்த கத்து கத்துறாரு. எஸ்கேப்.
நெக்ஸ்ட். காரு காணாம போயிடுச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க. உங்க காரோட பேர் என்ன? காரோட பேர் மறந்து போச்சு, ஆனா டீல தான் ஸ்டார்ட் ஆகும். ம், வித்தியாசமான காரா இருக்கே, டீலலாம் ஸ்டார்ட் ஆகுது. எங்க கிட்ட இருக்க கார்லாம் பெட்ரோல் இல்ல டீசல்ல தான் ஸ்டார்ட் ஆகும். சரியான லூசு போலீஸ். நெக்ஸ்ட். சொல்லு தம்பி, உன்னோட பேர் என்ன? என்னடா பேரை கேட்டா ஸ்கிரீனை பாக்குற?
நம்மளோட வீடியோவை பார்க்கறவங்க என்னோட பேரை சொல்லுவாங்கன்னு நினைச்சு ஸ்கிரீனை பார்த்தேன் சார்.
சொன்னாங்களா?
போய் கமெண்ட்டை பார்த்தா தான் சார் தெரியும்.
சரி, அதை நீ அப்புறம் போய் பாத்துக்க. இப்ப என்ன பிரச்சனை சொல்லு.
சார், நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அவளும் என்ன ரொம்ப லவ் பண்றா. ஆனா எங்க லவ் மேட்டர் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிடும்னு ரொம்ப பயப்படுறா சார். நீங்க தான் எங்களை சேர்த்து வைக்கணும்.
ஒன்னும் கவலைப்படாதீங்க தம்பி, அவன் அப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவனை நான் பாத்துக்கிறேன். உங்க லவ்வர் கிட்ட தைரியமா இருக்க சொல்லுங்க. இன்ஸ்பெக்டர் இருக்காரு, பயப்பட வேணான்னு உங்க லவ்வர் கிட்ட போய் சொல்லுங்க.
இதை நானே என் லவ்வர் கிட்ட சொல்றதை விட நீங்களே உங்க பொண்ணுகிட்ட சொல்லிடுங்க மாமா.
டேய்!
ஆத்தடி, எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். நீங்க எஸ்கேப் ஆயிடாதீங்க. வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணாம மட்டுமா. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில இருபதுக்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.